அந்த அனுபவம் கொண்டவர்களை வைத்து பதிவேற்றம் செய்ய வேண்டும். அந்த படிவங்களில் பிழை இருந்தால், தவறு இருந்தால் அந்த முனிசிபல் அலுவலகம் அல்லது பேரூராட்சி அலுவலகத்தில் சூப்பர்வைசர்ஸ் இருக்காங்க. அந்த சூப்பர்வைசரிடம் உடனடியாக இந்த பூத்தில் இந்த படிவம் பிழை இருக்குன்னு சொன்னா உடனடியாக கமாண்டிங் அந்த சேர்மன் கமாண்ட் பண்ணணும். உடனடியாக அதை ரெக்டிஃபை பண்ணி உடனே கொண்டு வரணும். மேட்ச் ஆகாதால உடனே கொண்டு வரணும். ஆக நீங்க ஒரு நோட்டு வச்சுக்கணும். அன்றாட எவ்வளவு படிவங்கள் வந்திருக்கு, எவ்வளவு படிவங்கள் ஏற்றிருக்கோம், எவ்வளவு படிவங்கள் நமக்கு பிழை ஏற்பட்டிருக்கு, பிழையை திருத்திருக்கோங்கிறத அன்றாட நீங்க ரிப்போர்ட்டை வந்து நந்தபாட்டு சொல்லிடணும். அந்த பணி சேர்மன் எடுத்துக்கொள்ளணும். அவங்களுக்கு டீயோ காஃபியோ சாப்பாடோ மராமத்தோ அவங்களுக்கு தேவையான மராமத்தோ பணியை பொறுப்பை சேர்மன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது அவங்களுக்கு. கமிஷனருக்கு வாக்காளர்களை வெளியேற்றணும். அப்ப சேர்மனும் அவங்களுக்கு கலந்து 2 முறை ஒளிபெருக்கில விளம்பரம் கொடுக்கணும். இந்த மஸ்தூர் அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களே இறக்கி விடணும். களத்தில் இறக்கி விட்டு வீடு கூட வெளியேற்றணும். அவங்களை வெளியேற்றணும், வெளியேற்றிக்கிட்டே இருக்கணும். இந்த பணி கமிஷனருக்கும் அதே நேரத்தில் அங்கிருந்து படிவங்களை இங்க கொண்டு வர்ற பணியும் கமிஷனர் எடுக்கணும். புரியுதா? நம்ம கட்சி தோழர்கள் நீங்க 2 பேர் இருக்கீங்க.